Hello everyone, welcome to Tamil Vlogger in Canada. இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, என் கையில் கேஷ் இருக்கிறத பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், நம்ம இந்த கெனடியன் டாலர்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அண்ட் சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம காயின் பற்றி பார்த்துடலாம். நம்ம இந்தியாவில் எப்படி வந்து Currency க்கு வந்து ருப்பீஸ்ன்னு சொல்கிறோமோ அதே மாதிரி கனடாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த Currency யை Dollar சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் யூஎஸ்லேயும் பார்த்தீங்கன்னா Dollar தான் சொல்லுவாங்க, சிங்கப்பூர்லேயும் Dollar தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி இது வந்து CanadianDollar, அவ்வளோதான் வித்தியாசம். ஆப்வியஸாக வேல்யூ வந்து டிஃபர் ஆகும் கண்ட்ரிக்கு கண்ட்ரி. இது வந்து கெனடியன் டாலர்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம வந்து காயின்ஸ் பார்க்கலாம். மொத்தம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே அஞ்சு காயின் இருக்குது. பட் ஆறாவதாக ஒரு காயின் இருந்தது. பட் இப்போ வந்து அதை மேனுஃபேக்சர் பண்ணுறது கிடையாது. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஒன் சென்ட் காயின். அதுதான் அது. இதுதான் அந்த ஒன் சென்ட் காயின். இப்போ நம்ம ஊரில் வந்து ஒரு அணா ரெண்டு அணான்னு இருந்தது நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் பார்த்தது கிடையாது. அதாவது ஒரு ஹண்ட்ரட் அணா சேர்ந்தால் ஒரு ரூபான்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் இந்த ஒரு சென்ட்டுங்கிறது வந்து ஒரு Dollar, அதாவது ஒரு சென்ட் ஹண்ட்ரட் சென்ட்ஸுங்கிறது ஒரு டாலராக வந்து ஆகும். ஸோ இதுதான் அந்த ஒரு அணா. இதை வந்து எனக்கு இன்னொரு பேர் இருக்குன்ற மாதிரி இதை வந்து பென்னின்னு சொல்லுவாங்க. So one cent is one penny அப்படின்னு இதை ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க. இது வந்து டுவெண்ட்டி டுவெல்ல இருந்து இதை மேனுஃபேக்சர் பண்ணுறதை நிப்பாட்டிட்டாங்க கவர்மெண்ட். ஏன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒன் சென்ட்டை தயாரிக்கிற காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா மோர் தென் ஒன் சென்ட் இருக்குது. அப்போ வந்து இதுக்கு வேல்யூவே கிடையாது, நமக்கு வந்து வேஸ்ட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து வேல்யூ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறதை நிப்பாட்டிட்டாங்க. நிறைய இடத்துல இதை பார்க்க முடியாது. எங்கிட்டே ஒரு அஞ்சாறு ஒன் சென்ட் தான் இருந்தது. இதுதான் அந்த ஒன் சென்ட். நம்ம ஊரில் ஒரு அணா சொல்லுவோம்ல, one cent or one penny அப்படின்னு வந்து சொல்லலாம். இங்கே உள்ள எல்லா காயினுக்குமே நம்ம ஊரில் வந்து ஒரு ரூபா ரெண்டு ரூபா சொல்லுவோம்ல, அதுக்கு இன்னொரு பேரும் வச்சுப்பாங்க. அந்த மாதிரி இந்த ஒன் செட்டுக்கு வந்து ஒன் பென்னி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் ஹையாக உள்ள காயின் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஃபைவ் சென்ட்ஸ். I remember நம்ம ஊரில் அஞ்சு பைசா பத்து பைசா இருபது பைசாலாம் கூட நான் பார்த்துருக்கேன். இதுதான் அந்த ஃபைவ் சென்ட்ஸ். இந்த இருக்குது பாருங்கள், இதுதான் அந்த ஃபைவ் சென்ட்ஸ். ஆ இதுக்கு முன்னாடி எல்லா காயினுக்குமே டூ சைட்ஸ் இருக்கும். அதில் மெயினாக நம்ம சொல்லுவோம்ல தலையா பூவான்னு சொல்கிற மாதிரி ஹெட் அண்ட் டெய்ல் தான் இங்கேயும். இதில் ஹெட் சைடு பார்த்தீங்கன்னா நம்ம குயின் எலிசபெத் டூவோட ஹெட் இருக்கும். இப்போ எல்லா காயின்லேயுமே இருக்கும். நான் அது கொஞ்சம் விசிபிளாக தெரில, நான் இந்த காயினில் காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து குயின் எலிசபெத் டூவோட ஹெட் இருக்கும் எல்லா காயின்லேயும். டெய்ல் சைடு வந்து டிஃபர் ஆகும். அது வந்து ஏன் ரீசன் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். நிறையா வந்து பிக்சர்ஸ் இருக்கும். இந்த ஒரு சென்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெய்ல் சைடு உங்களுக்கு வந்து மேப்பிள் லீஃப் இருக்கும். இந்த மேப்பிள் லீஃப் வந்து இங்கே ரொம்ப வந்து ஃபேமஸ் கனடாவில். ஸோ வந்து ஒன் சென்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஹெட் சைடு வந்து பார்த்திங்கன்னா குயின் எலிசபெத் செகண்ட் அவங்களோட ஹெட் இருக்கும். அண்ட் டெய்ல் சைடு பார்த்திங்க அப்படின்னா மேப்பிள் லீஃப் இருக்கும்.
நெக்ஸ்ட் வந்து நம்ம ஃபைவ் சென்ட்ஸ் பார்க்கலாம். இந்த ஃபைவ் சென்ட்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா ஹெட் சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குவீன் எலிசபெத் டூவோட பிக்சர் இருக்கும். அந்த டெய்ல் சைடு பார்த்தீங்க அப்படின்னா பீவர் அப்படின்னு ஒரு அனிமல் பிக்சர் இருக்கும். கனடாவில் வந்து பார்த்திங்கன்னா பீவர் தான் அதோட அனிமல். இப்போ நம்ம ஊருக்கு வந்து நேஷன் அனிமல் இருக்கும்ல, டைகர் இல்லையா, அதை மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா பீவர்னு ஒரு எலி மாதிரி இருக்கும். அது அதுதான் வந்து கனடாவோட அனிமல். ஸோ அதனால் அதோட பிக்சர் வந்து டெய்ல் சைடு வந்து இருக்கும். நான் முன்னவே சொன்ன மாதிரி இங்கே உள்ள எல்லா காயினுக்குமே இன்னொரு பேர் இருக்கும் இல்லையா. ஸோ இந்த ஃபைவ் சென்ட்ஸ்க்கும் இன்னொரு பேர் இருக்குது. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிக்கல். இதை வந்து நிக்கல்னு சொல்லுவாங்க இந்த ஃபைவ் சென்ட்டை. இங்கே கனடாவில் I think சட்பரிங்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நிக்கல் ஸ்டாச்சுவே வச்சுருக்காங்க. நிறைய டூரிஸ்ட் வந்து அங்கே போய் விசிட் பண்ணுவாங்க. எனக்கு ரீசன் தெரில, பட் ஆனால் அங்கே ஒரு நிக்கலோட ஸ்டாச்சு இருக்குது, ஒரு காயினோட ஸ்டாச்சு இருக்குது, பெருசாக வந்து இருக்குது. ஸோ இந்த ஃபைவ் சென்ட்டை வந்து நிக்கல்னு சொல்லுவாங்க. இதில் என்ன ஒரு ஃபன் திங்னா, இது ஃபைவ் சென்ட்ஸ் இல்லையா, இதை விட சின்னதாக இருக்குது இல்லையா, இந்த குட்டியாக இருக்கிறது டென் சென்ட்டு, இந்த பெருசாக இருக்கிறது ஃபைவ் சென்ட்டு. உங்களுக்கு டக்குன்னு பார்த்தா வித்தியாசம் தெரியாது. நம்ம நினைப்போம் சின்னமாக இருந்தால் அது வேல்யூ கம்மி அப்படின்னு சொல்லிட்டு. பட் இங்கே வந்து டென் சென்ட்ஸ் பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ் சென்ட்டை விட சின்னதாக இருக்கும். இப்போ நம்ம டென் சென்ட் பற்றி பார்க்கலாம். இந்த டென் சென்ட் பார்த்திங்க அப்படின்னா ஃபைவ் சென்ட்டை விடவும் சின்னமாக இருக்கும். இதுக்கு எல்லா காயினை விடவும் இந்த டென் சென்ட் வந்து சின்னமாக இருக்கும். அண்ட் இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஹெட் சைடு வந்து எலிசபெத் டூவோட பிக்சர் இருக்கும். ஏன் நீங்கள் வந்து கனடாவில் இருந்துட்டு இங்கிலாந்து ராணியோட பிக்சர் இருக்குன்னு கேட்டால் இதுக்கு பெரிய ஹிஸ்ட்ரியே இருக்குது. அதை நம்ம இன்னொரு வீடியோட டீட்டெயிலாக பார்க்கலாம். பட் இதை மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, எல்லா காயின்லேயும் குயின் எலிசபெத்தோட ஹெட் இருக்கும். அண்ட் பேக் சைடு பார்த்திங்க அப்படின்னா ஒரு போட் மாதிரி ஒரு பிக்சர் இருக்கு இல்லையா, இந்த போட் பேர் ப்ளூ நோஸ்ன்னு சொல்லி பேர். கனடாவில் உள்ள ஈஸ்ட் கோஸ்ட்டில் இந்த மாதிரியான போட் வந்து ரொம்ப ஃபேமஸ். இதை வந்து அவங்க வந்து ஃபிஷிங்காக வந்து யூஸ் பண்ணுறாங்க. இந்த போட் வந்து ரொம்ப ஃபேமஸ். அதனால இந்த டென் சென்ட்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு side Queen Elizabeth and then இன்னொரு பக்கம் பார்த்திங்க அப்படின்னா அந்த ப்ளூ நோஸோட பிக்சர் இருக்கும். அண்ட் இதுக்கும் இன்னொரு பேர் இருக்குது. இந்த டென் சென்ட்ஸை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டைம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ எல்லா காயினுக்குமே டபுள் டபுள் நேம். அந்த டென் சென்ட்ஸை வந்து டைம்னு சொல்லுவாங்க. அண்ட் then நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்திங்க அப்படின்னா இந்த டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸு. இந்த twenty five cents is nothing but one quarter for one dollar. அதாவது ஒரு டாலரில் ஒரு குவார்ட்டருங்கிறது இந்த டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸு, கரெக்டாக? ஸோ அதனால் இந்த காயினுக்கு இன்னொரு பேர் என்னென்னா குவார்ட்டர் தான் சொல்லுவாங்க. எனக்கும் கேட்கல கொஞ்சம் ஃபன்னியாக தான் இருந்தது. ஸோ இந்த டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸ் வந்து ஒன் குவார்ட்டர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹெட் சைடு அதே எலிசபெத் குயின் டூவோட ஹெட் இருக்கும். அண்ட் டெய்ல் சைடு உங்களுக்கு வந்து ஒரு மான் மாதிரி ஒரு பிக்சர் இருக்கும். இந்த அனிமல் பேர் கரிபூ அப்படின்னு சொல்லிட்டு பேர்.
இதை சில பேர் மூஸ்னு சொல்லுவாங்க. பட் மூஸும் இதுவும் similar animal, but it's not same. அந்த மூஸ் மாதிரியே இருக்கும், பட் it's call கரிபூ அப்படிங்கிறது தான். இந்த காயின்க்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த குவார்ட்டரில் சம்டைம்ஸ் ஸ்பெஷலாக பிரிண்ட் பண்ணி கவர்மெண்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த எலிசபெத்தோட ஹெட் அப்படியே தான் இருக்கும், எலிசபெத் டூ அவங்களோட ஹெட் வந்து அப்படியே தான் இருக்கும். இந்த சைடு இந்த கரிபூ இருக்கு இல்லையா, இதுக்கு பதிலாக வேறு வேறு பிக்சர்ஸ் இருக்கும். என்கிட்ட அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் காயின் இருக்குது. இப்போ இந்த காயினில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹாக்கி பிளேயரோட பிக்சர் இருக்கா. டூ தௌசண்ட் நைனில் உமன்ஸ் ஹாக்கி ஐஸ் ஹாக்கி வந்து நடந்திருக்கு. ஸோ அதை ரெப்ரசன்ட் பண்ணுற விதமாக இந்த காயினில் வந்து பார்த்திங்கன்னா அதை பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. டெய்ல் சைடு வந்து பார்த்திங்கன்னா உமன்ஸ் ஹாக்கியோட அந்த இதை வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. பின்னாடி வந்து மேப்பிள் லீஃப் ரெட் கலரில் இருக்குது இல்லையா, ஸோ இந்த மாதிரி பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் ரெட் கலர் பாப்பி ஃப்ளவர்னு இருக்கும், அதையும் இந்த டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸ்க்கு பின்னாடி வந்து பிரிண்ட் பண்ணி அனுப்பிச்சாங்க. அதில் ஒரு ஃபன்னான திங் என்ன அப்படின்னா, அது வந்து ரொம்ப பளிச்சுன்னு இதில் கூட கொஞ்சம் கம்மியாக இருக்கு இல்லையா அந்த ரெட் கலர், அதில் அந்த பாப்பி ஃப்ளவர் இன்ஃபேக்ட் வந்து ரெட் கலரில் இருக்கும். அது வந்து இங்கே ரிமெம்பரன்ஸ் டேன்னு ஒன்று நடக்கும். இங்கே வந்து போர்லலாம் இறந்து போயிருப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் நினைவு கூர்ற விதமாக அந்த ரிமெம்பரன்ஸ் டே அப்போ அந்த பாப்பி ஃப்ளவர் வந்து எல்லாருமே வந்து பின் பண்ணிப்பாங்க. நம்ம ஊரில் ஃப்ளாகை வந்து ட்ரெஸ்ஸில் பின் பண்ணிப்போம்ல அந்த மாதிரி. அதுக்காக இந்த டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸில் வந்து அவங்க அந்த மாதிரி பாப்பி இது வந்து பண்ணாங்க. யூஎஸில் வந்து அதை வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது வந்து ஏதோ ஸ்பெஷல் கா அதை தான் அவங்க வந்து அது மாதிரி கெஸ் பண்ணாங்க. இது வந்து ஏதோ ஸ்பெஷல் காயின், இதுக்குள்ளே வந்து ஸ்பை பண்ணுறதுக்கு ஏதோ நானோ டெக்னாலஜி வச்சு இதை வந்து காயினை க்ரியேட் பண்ணியிருக்காங்க அப்படிலாம் சொன்னாங்க. பட் ஆனால் அது அப்படிலாம் கிடையாது. இந்த மாதிரியான ஸ்பெஷல் காயின்ஸ் வந்து ஸ்பெஷல் பிரிண்ட் வந்து இந்த மாதிரி டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸில் வந்து கவர்மெண்ட் வந்து அவங்கள வந்து அந்த ஒரு ஈவெண்ட்டையோ இல்லை ஒரு பர்டிகுலர் பர்சனையோ ப்ரைஸ் பண்ணுறதுக்காக இந்த டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸில் இந்த மாதிரி ஸ்பெஷலாக வந்து அவங்க வந்து வெளியிடுவாங்க. ஸோ இதுதான் one quarter in one dollar. இப்போ நாலு டுவெண்ட்டி ஃபைவ் சென்ட்ஸ் சேர்ந்தது அப்படின்னா ஒரு Dollar வந்து நமக்கு வந்துடும். நெக்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒன் Dollar இங்கே வந்து ஃபிஃப்டி சென்ட்ஸ் கிடையாது. நம்ம ஊரில் கூட ஃபிஃப்டி பைசே இருந்தது, இப்போ இருக்கான்னு எனக்கு தெரில. இங்கே வந்து ஃபிஃப்டி சென்ட்ஸ்லாம் கிடையாது. ஸோ வந்து நேராக ஒன் டாலருக்கு போயிடலாம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒன் Dollar பில்லாகவே வச்சுருந்தாங்க. பில் is nothing but நம்ம முதல்ல ரூபா நோட்டு சொல்லுவோம்ல, அதுதான் பில்லுன்னு சொல்லுவாங்க. ஒன் Dollar வந்து பில்லாகவே இருந்திருக்கு. இப்போ வந்து அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி கோல்டன் கலரில் ஒன் Dollar வந்து பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுலேயும் ஒரு பக்கம் பார்த்திங்க அப்படின்னா குவீன் எலிசபெத் டூவோட பிக்சர் இருக்கும். அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்திங்க அப்படின்னா இந்த காயினில் வந்து என்கிட்ட இல்லை, பட் இன் ஜென்ரலாக என்ன பிக்சர் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா லூன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர்டோட பிக்சர் இருக்கும். அந்த பேர்டு வந்து நீங்கள் எங்கேனாலும் நீங்கள் பார்க்கலாம், எந்த சீ ஏரியா எந்த வாட்டர் ஏரியா போனாலும் நீங்கள் அந்த பேர்டை பார்க்கலாம். ஸோ அந்த பேர்டோட பேர் வந்து லூன். அது ஒரு மாதிரி சவுண்டு விடும் போல்.
ஸோ அதனால் இந்த ஒன் டாலருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா லூனி அப்படின்னு சொல்லி பேர். ஸோ எல்லா காயினுக்குமே இன்னொரு பேர் இருக்குன்ற மாதிரி அந்த பேர்டோட பேர் லூன் அப்படிங்கிறதுனால இந்த ஒன் டாலருக்கு இவங்க வச்சிருக்க பேர் வந்து பார்த்திங்கன்னா loonie. If someone ask you give me loonie அப்படின்னா ஒரு Dollar எனக்கு கொடு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ இதோட இன்னொரு பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா லூனி. அண்ட் நான் முன்னவே சொன்னேன் இல்லையா, சம்டைம்ஸ் ஏதாவது ஒரு இதை ரெப்ரசன்ட் பண்ணி ஸ்பெஷல் காயின் இல்லை ஸ்பெஷல் எடிசன் விடுவாங்க அப்படின்ட்டு. அதே மாதிரி இந்த காயின்லையும் வந்து பார்த்திங்கன்னா eighteen fifty seven to two thousand seventeen சொல்லிட்டு ஒரு பிக்சர் வந்து போட்டிருக்காங்க. அது என்னன்னு எனக்கு தெரியல, but I have to check. In ஜென்ரலாக இந்த காயினில் வந்து பார்த்திங்க அப்படின்னா லூன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர்டு இருக்கும். அந்த பேர்ட்னால லூனி அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒன் டாலருக்கு பேர். Next will go to two dollar. இங்கே வந்து ரெண்டு ரூபா நம்ம ஊரில் இருக்குதுன்னு நினைக்கிறேன் காயின். அதே மாதிரி இங்கே டூ டாலரும் காயினில் இருக்குது. நான் முன்னவே சொன்ன மாதிரி இந்த ஒன் Dollar எப்படி பில்லாக இருந்ததோ முன்னே, அதே மாதிரி இந்த டூ டாலரும் முன்னாடி இதை மாதிரி ரூபா நோட்டாக இருந்திருக்கு. அதை மாற்றிட்டு இந்த மாதிரி டூ டூ Dollar பில்லாக, ஐ மீன் டூ Dollar காயினாக வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டபுள் கலரில் இருக்கும். வெளியில் வந்து சில்வர் கலரில் இருக்கும். அண்ட் சென்டரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கோல்டன் கலரில் இருக்கும். இந்த டூ டாலரில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மெட்டல் சேர்ந்து இருக்கிறதுனால, அதாவது சென்டரில் ஒரு கலரில் இருக்குது, வெளியில் சில்வர் கலரில் இருக்குது இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால இதை பை மெட்டாலிக் காயின்னு சொல்கிறாங்க. அண்ட் then இந்த காயினுக்கு இன்னொரு பேரும் இருக்குது. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டூனி. ஏன் டூனி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த ஒன் Dollar பேர் loonie, it's because it has loon word in it, right? So அந்த மாதிரி இந்த ரெண்டு வேர்டையும் மெர்ஜ் பண்ணி, அப்போ இது வந்து லூனி அண்ட் இந்த டூ அப்படிங்கிறதுனால அதை ரெண்டையும் சேர்த்து டூனின்னு பேர் வச்சுட்டாங்களாம். ஸோ அதனால் இது பேர் டூனி அண்ட் இது பேர் லூனி. அண்ட் இந்த காயினில் வந்து பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் இங்கே வந்து குயின் எலிசபெத் டூவோட பிக்சர் இருக்குது. அண்ட் then பின்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா போலார் பியர். சம்டைம்ஸ் வந்து ஒரு போலார் பியரோட பிக்சர், சில காயின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா மல்டிபிள் போலார் பியரோட பிக்சர் இருக்குது. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் நார்த் மோஸ்ட் கண்ட்ரி இல்லையா, அதனால கனடா வந்து நார்த்தில் இருக்குது அப்படிங்கிறதுனால வந்து அதை ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்காக இந்த டூ டாலரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பின்னாடி வந்து போலார் பியர் இருக்குது. டெயில் சைடு, ஹெட் சைடு வந்து பார்த்திங்கன்னா குயின் எலிசபெத் டூவோட பிக்சர் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த பேங்க் நோட்ஸ் பற்றி. நம்ம ஊரில் ரூபா நோட்டுன்னு சொல்லுவோம்ல, இங்கே வந்து பேங்க் நோட்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இதோட மெயின் ஃபீச்சர், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஃபீச்சர் நான் சொல்லிடுறேன், மற்றதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம், செக்யூரிட்டிலாம். அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஸ்பெஷலாக பாலிமர் அப்படிங்கிற மெட்டீரியலில் பண்ணியிருக்காங்க. It's not a paper note. So நீங்கள் வந்து மறந்து வாஷிங் மிஷின்குள்ளே போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்னா இது நிறைய நடந்திருக்கு. நம்ம வீட்டில் வந்து பாக்கெட்டில் வச்சுருவாங்க இந்தியாவில் இருக்கும் போதெல்லாம் கேஷை. அப்போ நிறைய கேஷ் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் இல்லையா, அப்போ வச்சுட்டோன்னா முடிஞ்சுது. அந்த அந்த நோட்டை வந்து திரும்ப காய வச்சு பிகியாமல் எடுக்கிறதே பெரிய வேலையாக இருக்கும். பட் இது வந்து பாலிமர் நோட்டுங்கிறதுனால நீங்கள் வந்து தண்ணியில் போட்டாலும் இது ஒன்றுமே ஆகாது. வாஷிங் மிஷினில் போட்டு அதை ட்ரை பண்ணி வந்தால் கூட திரும்ப நோட்டு வந்து இப்படியே தான் இருக்கும். எனக்கு பிடிச்ச விஷயம் இது ஆக்சுவலாக. ஏன்னா நிறைய நோட்ஸ் அந்த மாதிரி வேஸ்ட் பண்ணியிருக்கேன். பட் இங்கே வந்து அந்த கவலை கிடையாது.
நோட்ஸ் வந்து வாட்டர் ப்ரூஃப் பாலிமருங்கிறதுனால வந்து it's a water proof note. Okay, so நம்ம இப்படி பண்ணிட்டா போதும், it will be okay. And இப்போ நோட்ஸ் பற்றி பார்க்க, இந்த பேங்க் நோட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து வாட்டர் ப்ரூஃப் மட்டும் இல்லாமல் இதில் வந்து டிரான்ஸ்பரண்ட்டான பகுதியும் இருக்கும். அதாவது இங்கே பார்த்தா தெரியும், இந்த இடம் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கா, சீ த்ரூவாக இருக்குது இல்லையா? நீங்கள் வந்து இது வழியாக பேக் சைடில் என்ன இருக்குன்னே பார்க்கலாம். அண்ட் டிரான்ஸ்லண்ட்தும் இருக்கும். இப்போ இந்த மேப்பிள் லீஃப் பார்த்தீங்க அப்படின்னா டிரான்ஸ்லண்ட்டாக இருக்கும். இந்த பக்கம் சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கும். இப்போ எல்லா நோட்லேயும் நம்ம ஊரில் எப்படி காந்தி தாத்தா இருப்பாரோ அதே மாதிரி இங்கே வந்து முக்கியமான தலைவர்களோட பிக்சர் இருக்கும் front side. And back side வந்து பார்த்திங்கன்னா கெனடியன் கல்ச்சரை வந்து ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி, கனடாவில் நடந்த ஈவெண்ட்ஸை ரெப்ரசன்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த டிரான்ஸ்பரண்ட் பகுதியில் பார்த்திங்க அப்படின்னா இந்த பர்சனோட ஃபேஸே இங்கே வந்து இருக்கும். இப்போ நம்ம சின்ன வயசுலலாம் ஒரு எரேசர் மாதிரி இருக்கும், அதை இப்படி இப்படி நம்ம டில்ட் பண்ணோன்னா அந்த பிக்சர் மறைஞ்சு மறைஞ்சு தெரியும்ல, ஸோ அந்த மாதிரி இங்கே தெரியும். அண்ட் இங்கே வந்து ஒரு பில்டிங்கோட ஸ்ட்ரக்சர் தெரியுது இல்லையா, இந்த இப்படி கூம்பு மாதிரி இருக்கு இல்லையா, அது என்னென்னா ஒட்டாவாவில் உள்ள கெனடியன் பார்லிமெண்ட்டோட பில்டிங். இது வந்து எல்லா நோட்ஸ்லையும் இதே மாதிரி தான் இருக்கும். அங்கே தான் கனடாவோட கவர்மெண்ட்டே ஆப்ரேட் ஆகுது. ஸோ அந்த பார்லிமெண்ட் பில்டிங்கோட பிக்சர் தான் இங்கே வந்து பிரிண்ட் ஆயிருக்கு. ஸோ இந்த ஃபைவ் Dollar பில்லில் இங்கே ஒருத்தரோட பிக்சர் இருக்குல்ல, இவர் வந்து சர் வில்ஃபர் லூரியன்னு சொல்லிட்டு எயிட்டீன் நைன்டி சிக்ஸ்லேருந்து நைன்டீன் லெவன் வரைக்கும் இங்கே வந்து ப்ரைம் மினிஸ்டராக இருந்தவர். அவரோட பிக்சர் இருக்குது. அண்ட் பேக் சைடு பார்த்தீங்க அப்படின்னா கனடாவோட கான்ட்ரிபியூஷன் ஆன் ஸ்பேஸ் அதை வந்து ரெப்ரசன்ட் பண்ணி ஒரு space craft, international space area இதோட பிக்சர்ஸ் இருக்குது. இதில் மெயினாக என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரொம்ப டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு கீழே நம்ம குளோப், அதாவது எர்த்தோட பிக்சர் இருக்கு இல்லையா, அது கனடாவில் ரொம்ப ஃபேமஸான ஃபைவ் லேக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஃபைவ் லேக்ஸை காட்டுற மாதிரி கனடாவோட பிக்சர் மேலேருந்து பூமியை பார்த்தா கனடாவில் உள்ள அந்த ஃபைவ் லேக்ஸ் தெரிகிற மாதிரி ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க. இதுதான் அந்த ஃபைவ் Dollar பில். அண்ட் நான் முன்னவே சொன்ன மாதிரி இந்த டிரான்ஸ்பரண்ட் ஏரியாவில் இந்த கனடாவோட அந்த ஒட்டாவாவோட பார்லிமெண்ட் பில்டிங் இருக்கு இல்லையா, அந்த பில்டிங் ஒன்று தான், but it has different corner, right? East side, west side அந்த மாதிரி இருக்கு இல்லையா, இது வந்து வெஸ்ட் சைடு. இந்த மாதிரி ஒவ்வொரு டாலர்லேயும் அந்த பார்லிமெண்ட் பில்டிங்கோட ஒவ்வொரு டைரக்ஷனில் உள்ள அந்த இதை வந்து ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க. இதில் உள்ளது வந்து பார்த்திங்கன்னா வெஸ்ட் சைடில் உள்ள பில்லர். நெக்ஸ்ட் இந்த டென் Dollar பில் பார்க்கலாம். இப்போ என் கையில் உள்ளது ஸ்பெஷல் பில். இது இல்லாமல் காமன் பில் தான் நிறையா இருக்கும், என்கிட்ட அந்த பில் இல்லை. அதில் வந்து பார்த்திங்கன்னா சர் ஜான் ஏ மெக்டொனால்ட்னு ஒருத்தரோட பிக்சர் இருக்கும். அவர் யார் அப்படின்னா, இப்போது நம்ம சொல்லுவோம் இல்லையா, கண்ட்ரிலே ரொம்ப முக்கியம் வந்து எல்லா இதையும் கன் கனெக்ட் பண்ணுறது அந்த மாதிரி. ஸோ அவர் வந்து ரெண்டு பெரிய விஷயம் பண்ணியிருக்காரு. ஒன்று வந்து கனடாவில் உள்ள கன்ஃபெடரேஷனுக்கு வந்து நிறையா வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. அப்படின்னா என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறையா ஸ்டேட்ஸ் இருக்கு இல்லையா, அதெல்லாம் முதல்ல தனித்தனியாக இருந்தது, அது எல்லாத்தையும் ஒன்றிணைச்சு கனடான்னு ஒரு கண்ட்ரி உருவாக்குறதுக்கு அவர் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. அதனாலையும் அது மட்டும் இல்லாமல் கெனடியன் பசிபிக் ரயில்னு சொல்லிட்டு த்ரூ அவுட் கனடா எல்லாத்தையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி அந்த பசிபிக் ரயில்வே இருக்கும். ஸோ அதை வந்து மெயினாக இவர் மூலியமாக தான் அதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அதுக்காகவும் அவரை ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்காக அவரோட பிக்சர் வந்து ஒரு சைடு இருக்குது. இதில் இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து நம்ம ஊரில் யாராவது கண்ணு தெரியாதவங்கள்ட்ட நோட்டு கொடுத்தா அவங்க வந்து இப்படி தொட்டு பார்த்தே கண்டுபிடிப்பாங்க இல்லையா? எஸ்பெஷலி அந்த பிரெய்லி லெட்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி இந்த நோட்டில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், த்ரீ டாட்ஸ் இங்கே வந்து டாட் டாட்டாக இருக்குது. இங்கே உங்களுக்கு வந்து இப்படி வச்சு பார்த்தா தெரியும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த கார்னரில் த்ரீ டாட்ஸ் டாட்ஸாக இருக்குது. இந்த டாட்ஸில் வந்து அவங்க வந்து வச்சு பார்த்தாங்க அப்படின்னா கண்ணு தெரியாதவங்க கூட இந்த நோட் வந்து டென் டாலர்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிட முடியும். அதுக்கான பிரிண்ட்டும் இந்த நோட்லேயே இருக்குது. ஸோ இது வந்து special for not only ten dollar, எல்லா பில்லையுமே இருக்குது. அந்த மாதிரி பிரெய்லி பிரிண்ட் வந்து இருக்குது. அவங்க வந்து அதை டச் பண்ணியே they can feel it அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் எனக்கு வந்து ரொம்ப அப்ரப்டாக இந்த டென் டாலர் யா இங்கேயும் கூட இருக்குது ஆக்சுவலாக. They can see it here as well. இந்த ஃபிஃப்டி டாலர் பில்லையும் இருக்குது. ஈவன் ஆ இந்த ஹண்ட்ரட் டாலர்லேயும் இருக்குது. இந்த ஹண்ட்ரட் டாலரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு லைன் இருக்குது. அண்ட் then எனக்கு வந்து லெட்டர்ஸ் புரியாது, பட் எனக்கு விஷுவலாக தெரிகிறது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து நாலு இருக்குது. ஃபிஃப்டியில் வந்து பார்த்திங்கன்னா நாலு இருக்குது. அண்டு டென்னில் வந்து பார்த்திங்கன்னா டூ செட்ஸ் இருக்குது. டென்னில் டூ செட்ஸ் இருக்குது, ஃபிஃப்டியில் ஃபோர் செட்ஸ் இருக்குது. அண்ட் ஹண்ட்ரடில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செட் இருக்குது. அதாவது செட் ஆஃப் டூ லைன்ஸ். அந்த நம்ம கை வச்சு பார்த்தா எனக்கு தெரியுது ஆக்சுவலாக. கை வச்சு பார்த்தாலே நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம், இது வந்து டென் டாலர், இது வந்து ஃபிஃப்டி டாலர், இது வந்து ஹண்ட்ரட் டாலர் பில்ஸ் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். இன்ட்ரெஸ்டிங்கில். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி டாலர் பில். அண்ட் இதுலேயும் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து குவீன் எலிசபெத் அவங்களோட பிக்சர் இருக்குது. அண்ட் then back side பார்த்திங்க அப்படின்னா விம்மி ரிட்ஜுன்னு சொல்லிட்டு ஒரு மெமரியல் சைட். ஆக்சுவலாக எதுக்காக அப்படின்னா இங்கே இருந்த போரில் வந்து இறந்து போயிருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கான ஒரு மெமோரியல் சைட். அதோட பிக்சர் தான் இந்த டுவெண்ட்டி டாலர் பில்லில் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் இந்த மெமோரியல் சைட் ஃபார் சோல்ஜர்ஸுங்கிறதுனால உங்களுக்கு இங்கே பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், ஒரு மூணு பாப்பி ஃப்ளவர்ஸ் இருக்கு இல்லையா. நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி இந்த பாப்பி ஃப்ளவர்ஸ் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ரிமெம்பரன்ஸ் டே அப்போல்லாம் வந்து இந்த இறந்து போன சோல்ஜர்ஸ்க்கு வந்து மரியாதை செலுத்துகிற விதமாகவும் வேர்ல்டு பீஸ் வேணும், இந்த வார்லாம் முடியணும் அப்படிங்கிறதுக்காக இந்த பாப்பி ஃப்ளவர்ஸை வந்து கெனடியன்ஸ் வந்து போட்டுப்பாங்க. ஸோ அதுக்காகவே இந்த பர்டிகுலர் டுவெண்ட்டி டாலர் பில்லில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெட் கலர் ஃப்ளவர்ஸ் வந்து பாப்பி ஃப்ளவர்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் பில் பார்த்தீங்க அப்படின்னா கனடாவோட ஃபிஃப்டி டாலர் பில். இவர் வந்து மெக்கன்சி இவரோட பேர். இவரும் பிரைம் மினிஸ்டராக இருந்தவர் தான். இந்த நோட்டில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதுக்கு பேக் சைடு ஒரு ஷிப்போட பிக்சர் இருக்கு இல்லையா. நல்லா பார்த்தீங்கன்னா கீழே வந்து பனி உறைஞ்சு போயிருக்கும். அதாவது ஆர்டிக்கில் உள்ள ஒரு ஷிப்போட பிக்சர். எதுக்காக இந்த ஆர்டிக்கை வந்து போட்டிருக்காங்க அப்படின்னா முன்னவே சொன்ன மாதிரி கனடா வந்து நார்த்தில் இருக்கு இல்லையா, ஸோ டாப் மோஸ்ட். ஸோ இந்த நார்த்தில் இப்போ நாங்கள் இருக்கிற பிசி ப்ராவின்ஸ்க்கு மேலே நானுவுட்னு ஒரு ப்ராவின்ஸ் இருக்குது. இங்கே வந்து நிறையா வந்து இந்த அபாரிஜினல் பீப்புள், அதாவது அவங்க தான் இந்த கண்ட்ரியில் முன்னாடி வாழ்ந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து யூரோப்பியன்ஸ் அந்த வேறு வேறு கண்ட்ரியில் வந்து இங்கே செட்டில் ஆயிருக்காங்க இல்லையா? So actually this land belongs to them. So அவங்கள வந்து பாராட்டுற விதமாகவும் அவங்களுக்கு வந்து கான்ட்ரிபியூட் பண்ணுற விதமாகவும் இங்கே அவங்களோட லாங்குவேஜில் இங்கே ஆர்டிக் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. டாப் ஆஃப் the இந்த பிக்சரில் வந்து அவங்களோட லாங்குவேஜ்லேயே எழுதியிருக்காங்க. நமக்கு வந்து ரீட் பண்ணால் புரியாது, பட் இது வந்து இங்கே உள்ள ஒரு அபாரிஜினல் பீப்புளோட லாங்குவேஜ் அதில் வந்து எழுதியிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த நோட்டோட வந்து speciality. And one more thing பார்த்திங்க அப்படின்னா, இது வந்து நான் முன்னவே சொன்ன மாதிரி எல்லா பார்லிமெண்ட் பில்டிங்கோட ஒவ்வொரு பிளாக்கோட பிக்சரும் ஒவ்வொரு நோட்டில் இருக்கணும் இல்லை? இது வந்து சென்டர் பிளாக். ஆக்சுவலாக அந்த பார்லிமெண்ட் பிக்சரோட சென்டர் பிளாக் வந்து இந்த ஃபிஃப்டி டாலர் பில்லில் வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த டிரான்ஸ்பரண்ட் ஏரியாவில் பிரிண்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் முன்னவே சொன்ன மாதிரி இதுலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த பிரெய்லி இருக்குது. ஸோ இதில் வந்து கிட்டத்தட்ட ஃபோர் செட்ஸ் ஆஃப் டாட்ஸ் இருக்குது. ஸோ இதை வந்து வச்சும் கண்டுபிடிச்சிடலாம் இது வந்து ஃபிஃப்டி டாலர் பில் அப்படின்னு சொல்லிட்டு. கடைசியாக பார்க்க போகிறது ஹண்ட்ரட் டாலர் பில்லு. இவர் பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா சர் ராபர்ட். இவர் வந்து eighth prime minister in Canada. இதில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ரெண்டு விஷயம் இந்த நோட்குள்ளே இருக்குது. அது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதோட பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா லேபில் வந்து ஒரு பர்சன் வந்து டெலஸ்கோப் மூலியமாக பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் then ஒரு பாட்டில் ஒன்று இருக்கும். அந்த பாட்டில் வந்து இன்சுலின் போட்டிருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த இன்சுலினை வந்து கண்டுபிடிச்சதும் வந்து ஒரு கெனடியன் தான். இது மட்டும் இல்லாமல் அந்த பேஸ் மேக்கர் சொல்லுவாங்க இல்லையா, ஹார்ட்டில் இஷ்யூஸ் வந்தால் பேஸ் மேக்கர் வைப்பாங்கல்ல, அது ரெண்டுமே கண்டுபிடிச்சது வந்து ஒரு கெனடியன் தான். ஸோ அவங்களுக்கு ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்காக வந்து பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா இவங்களோட மெடிக்கல் ரிலேட்டட் ரிசர்ச்சு, இவங்களோட கான்ட்ரிபியூஷன் ஆன் மெடிக்கல், இதெல்லாம் ரெப்ரசன்ட் பண்ணுற விதமாக இந்த பேக் சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா அது மாதிரியான பிக்சர்ஸ் எல்லாமே போட்டிருப்பாங்க. And let's come to this building block. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்லிமெண்ட்டோட ஈஸ்ட் பிளாக் வந்து இங்கே வந்து பிக்சரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபிஃப்டி டாலர் பில்லில் வந்து பார்த்திங்கன்னா centre block and hundred dollar பில்லில் பார்த்திங்க அப்படின்னா இந்த fifth east block of Ottawa parliament building அதுதான் இருக்குது. கெனடியன் டாலர்ஸ் பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். சரி, நம்ம கனடியன் டாலர்ஸோட நம்ம இந்தியன் ரூபாவோட மதிப்பு எவ்வளோன்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாமா? இன்றைக்கி ரேட் பார்க்கலாம். இன்றைக்கி ரேட் படி பார்த்திங்கன்னா ஒரு Canadian dollar sixty six point nine zero, கிட்டத்தட்ட சிக்ஸ்டி செவன் ருப்பீஸ் வந்து ஒர்த்தாக இருக்குது. நான் இங்கே வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி எயிட் ருப்பீஸோ என்னமோ இருந்தது இந்தியன் ருப்பீஸ் வந்து கனடா டாலரோட. இப்போ வந்து சிக்ஸ்டி செவன் ருப்பீஸ், அதாவது இங்கே ஒரு டாலருங்கிறது நம்ம இந்தியன் ருப்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா sixty seven rupees. I hope உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கனடியன் டாலர்ஸ் பற்றி விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் எல்லாத்தையும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். See you, bye.